வாகனங்களை இத்தகைய வகையில் ஓட்டி மரணம் அடைந்தால் விபத்து காப்பீடு வழங்கப்பட மாட்டாது. உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். நாளுக்கு நாள் வாகன உற்பத்தியும் அதன் பயன்பாடும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இதனால் சுற்றுச்சூழலில் ஏற்படும் மாற்றம் மற்றும் சாலைகளில் ஏற்படும் விபத்துகள் என்பன வருத்தம் தரும் நிகழ்வாகவே உள்ளன. இந்நிலை அதிகரித்து கொண்டே சென்றாலும் வாகனங்களின் பயன்பாடு குறைந்த பாடில்லை. சாலைகளில் வாகனங்களின் அணிவகுப்பு அதிகரித்து கொண்டே செல்கிறது. சாலைகளில் வாகனங்களை ஓட்டிச் செல்லும்போது அதிவேகத்துடன் ஓட்டினால் மட்டுமே அது மதிப்பு தரும் விஷயமாக கருத்தில் கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு முரட்டு வேகத்தில் வாகனங்களை ஓட்டி அன்றாடம் எண்ணற்றோர் கோரமான வாகன விபத்துகளிலே சிக்கி உயிரிழந்து வருவதை செய்தித்தாள்களும் தொலைக்காட்சிகளும் படம் பிடித்து காட்டிக்கொண்டுதான் இருக்கின்றன. எது எப்படி இருந்தாலும் வாகனம் ஓட்டுபவர்களிடையே ஒரு கட்டுப்பாடு என்பது இல்லாத ஒன்றாகவே மாறிவிட்டது. சாலைகளில் நான் பெரியவனா நீ பெரியவனா என்ற போட்டியில் முண்டி அடித்து கொண்டு அதிவேகத்தில் வாகனங்களை செலுத்தி அன்றாடம் விபத்து மரணம் என்பது ஒரு பேசு பொருளாகவே மாறிவிட்டனர். இந்நிலையில் வாகன ஓட்டிகளின் உயிரை காப்பீடு செய்யும் முறை வெகு காலமாக நடைமுறையில் இருக்கும் ஒரு விஷயமாக உள்ளது. அதாவது வாகன ஓட்டி விபத்தில் மரணமடைந்தால் அவர் விபத்து காப்பீடு செய்துள்ள நிறுவனம் அவருக்கு அம்முழு விபத்து தொகையை செலுத்த வேண்டும் என்பது நடைமுறை விதியாகும். இந்நிலையில் உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட மேல்முறையீட்டு மனு ஒன்றில் இவ்வகை வாகன ஓட்டிகளுக்கு விபத்து காப்பீடு வழங்குவது காப்பீடு நிறுவனங்களின் சேவை அல்ல என உச்ச நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் உச்சநீதிமன்றம், புதுடெல்லி. வழக்கு தொடர்ந்தவர் கர்நாடகா மாநிலத்தில் விபத்தில் இறந்த நபரின் குடும்பத்தார்.
வழக்கின் சாரம்: கர்நாடகா மாநிலத்தில் ஒரு நபர் வாகன விபத்தில் இறந்து விட்டதாகவும், அதற்கான இழப்பீடு தொகையை வழங்க காப்பீடு நிறுவனம் மறுத்து வருவதாகவும், அதனை உடனடியாக வழங்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் எனவும் கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதற்கு காப்பீட்டு நிறுவனம் தாக்கல் செய்த பதில் மனுவில், மேற்படி நபர் அதிவேகமாக வாகனத்தை செலுத்தியதாலே விபத்து ஏற்பட்டு மரணம் ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே காப்பீடு விதிமுறைகளின்படி அந்நபருக்கு காப்பீட்டுத் தொகை வழங்க இயலாது என முறையிடப்பட்டது. இதனை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் காப்பீட்டு நிறுவனத்தின் வாதத்தை ஏற்று, அதிவேகமாக பொறுப்பற்ற முறையில் வாகனத்தை ஓட்டி விபத்தை ஏற்படுத்தி அதில் இறந்தால் அத்தகைய நபர்களுக்கு காப்பீட்டு நிறுவனம் காப்பீட்டுத் தொகையை வழங்க இயலாது என உத்தரவு பிறப்பித்தனர். இதனை எதிர்த்து மேற்படி நபரின் குடும்பம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள் உயர்நீதிமன்ற தீர்ப்பை உறுதி செய்து, இதுபோன்று அதிவேகமாகவும் பொறுப்பற்ற முறையிலும் வாகனங்களை ஓட்டி விபத்தில் இறந்தால் அத்தகைய நபர்களுக்கு காப்பீட்டுத் தொகை வழங்க இயலாது என்ற உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதி செய்து வழக்கை தள்ளுபடி செய்தனர். மித வேகம் மிக நன்று என்ற வேதம் மதித்திடுவோம், மனித உயிர் காத்திடுவோம். That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.